அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கை நமக்கு நிறைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல வரக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த 19 நிமிஷத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, அது என்ன அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நேரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில செவ்வாய்க்கிழமை நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் நோய்களும் தீரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு அங்காரக சதுர்த்தி இருக்கு. அதாவது பங்குனி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சதுர்த்தி திதி விநாயக பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தின்னு சொல்றோம். இந்த நாள்ல விநாயக பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லலாம். அடுத்ததா செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய சதுர்த்திய அங்காரக சதுர்த்தின்னு சொல்லுவோம். சரி, இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு தேதி 18. இதோட கூட்டுத்தொகை நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனுக்குரிய நம்பர் 9. அடுத்ததா இந்த வருஷம் 2025, இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 9ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில 999ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு எப்பவாவது தான் வரும். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு விசாக நட்சத்திரம் இருக்கு. இன்னைக்கு சாயங்காலம் 4:33 மேல இந்த விசாக நட்சத்திரம் நமக்கு ஆரம்பமாகுது. விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய விசாக நட்சத்திரம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. இப்படி இந்த நாள்ல பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அங்காரக சதுர்த்தி, 999ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, அடுத்ததா விசாக நட்சத்திரம், இப்படி பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அபூர்வமான நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 3 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீர்றதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க இன்னைக்கு குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீடியோவை பார்த்தா கூட ஒண்ணு அந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி ரெண்டாவது முறை நீங்க குளிக்கலாம். அப்படி குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோல நான் சொல்லியிருக்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்க முகம் கை காலையும் கழுவலாம்.
இதுவுமே உங்களுக்கு அற்புதமான பலனை நிச்சயமா கொடுக்கும். அடுத்ததா அங்காரக சதுர்த்தியும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு 9 மிளக வச்சு செய்ய வேண்டிய இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா மூணாவது வீடியோல 9 துவரம்பருப்பு மட்டும் இருந்தாலே போதும், தீராத கடனும் தீரும், கட்டுக்கட்டா உங்க வீட்டுல பணமும் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த 3 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ அந்த சக்தி வாய்ந்த 19 நிமிடங்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய 8:41 இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த 19 நிமிஷத்தை பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நேரத்துல அப்படி என்னதான் ஸ்பெஷல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா செவ்வாய்க்கிழமை நாள்ல நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 8:41 நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. அந்த வகையில செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இப்படி பஞ்சமி திதியும் செவ்வாய் ஹோரை நேரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த 19 நிமிஷத்தை தவற விடாதீங்க. நிச்சயமா இந்த 19 நிமிஷத்துக்குள்ள நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக செஞ்சாலே போதுமானது. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படும். கோடு போட்ட பேப்பர், கோடு போடாத பேப்பர், எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அப்படி ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல 10 பைசா கூட செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு இப்பயும் சொல்ல போறேன். அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட 19 நிமிஷத்துக்குள்ள அமைதியான ஒரு இடத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க.
உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல 1ல இருந்து 9 வரைக்கும் கவுண்டிங்காக நீங்க நம்பரை போட்டுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 9 முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் தீரும், நல்ல ஒரு பணவரவும் நிச்சயமா ஏற்படும். அதுவும் இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். சரி, நீங்க எழுத வேண்டிய அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். கேன்சல் எலைட் மேஜிக் சம்ஹவ். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். கேன்சல் எலைட் மேஜிக் சம்ஹவ். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்ட் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்விட்ச் வேர்டு பாத்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர்ல மட்டும்தான் எழுதணும். பொதுவா இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டை நாம பயன்படுத்தும் போது நம்ம ஃப்ரீக்வன்சி லெவல் ஸ்விட்ச் போட்ட மாதிரி மாறும். இதனால இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனாலதான் இந்த உலகம் ஃபுல்லாவே இன்னைக்கு எல்லாருமே இந்த ஸ்விட்ச் வேர்டை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கை மேல எல்லாருக்கும் பலன் கிடைக்குது. அந்த வகையில இந்த ஸ்விட்ச் வேர்டை 9 முறை உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே எழுதுங்க. மறக்காம கேபிட்டல் லெட்டர்ல எழுதுங்க. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு பணவரவை அதிகரிக்கணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை பத்திரமா எடுத்துக்கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, அப்படியே இருக்கட்டும். ஏன்னா இந்த பேப்பர்ல நாம எழுதியிருக்கக்கூடிய இந்த ஸ்விட்ச் வேர்டு இருக்கக்கூடிய இடத்துல நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும், நல்ல அதிர்வலைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாம சக்தி வாய்ந்த நேரத்துல நாம செய்யும் போது அந்த நேரத்தோட எனர்ஜியும் இந்த பேப்பர்ல இருக்கும். அந்த வகையில இந்த பேப்பரை நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த பேப்பர் தானா ஒரு நாள் டேமேஜ் ஆகும்போது மட்டும் இந்த பேப்பரை எடுத்து எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். சக்தி வாய்ந்த இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உடனடியா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.